கள்ளக்குறிச்சி அருகே ஊராட்சி மன்ற தலைவர் அடியாட்களுடன் வீட்டை இடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் பெருமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்தவர் கொளஞ்சி. இவர் தனது இடத்தில் புதிதாக வீடு கட்டியுள்ளார். இந்த நிலையில் வீடு கட்டிய இடத்தில் தனக்கும் பங்கு இருப்பதாக கூறி ஊராட்சி மன்ற தலைவர் வேல்முருகன் தொடர்ந்து தகராறில் ஈடுபட்டுள்ளார். இந்நிலையில் மின் இணைப்பை துண்டித்துவிட்டு ஊராட்சி மன்ற தலைவர் வேல்முருகன் தனது ஆதரவாளர்கள் இருபது பேருடன் ஜேசிபி இயந்திரத்தை வைத்து வீட்டை இடித்துள்ளார். மேலும் கொளஞ்சி குடும்பத்தினரை தாக்கியதாகவும் கூறப்படும் நிலையில் அதுகுறித்த வீடியோ வெளியாகியுள்ளது.
மதுரையில் கோவில் திருவிழாவில் இரண்டு சமுதாய மக்களை ஒதுக்கி வைத்ததாக குற்றம் சாட்டி இருநூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை வடக்கு வட்டத்திற்கு உட்பட்ட மாரணிவாரி ஏந்தல் கிராமத்தில் உள்ள முனியாண்டி மற்றும்
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
Nondisamy கோவில்களில் பல ஆண்டுகளாக நான்கு மரியாதைக்காரர்கள் சேர்ந்து சாமியாடி திருவிழாவை நடத்தி வந்துள்ளனர். இந்த நிலையில் தற்போது குறிப்பிட்ட சமூகத்தினர் சாமி தங்களுக்கு சொந்தம் என கூறி திருவிழாவை தாமாகவே நடத்துவதாகவும் மற்ற மூன்று மரியாதைக்காரர்களை ஒதுக்குகிறார்கள் எனவும் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.